திஷா தன்னோட குடும்பத்தோட அமெரிக்காவில் விஐபி இலாக்காவில் இருக்காங்க. அவ காலேஜுக்கு போக ரெடி ஆயிட்டு இருந்தா. அப்பதான் அவ பார்த்தா அவளுடைய அப்பா மிஸ்டர் துஷார் அவளோட அம்மா கௌசல்யா கூட வெளியே எங்கேயோ போறதுக்கு ரெடி ஆயிட்டு இருந்தாரு. நீங்க ரெண்டு பேரும் எங்க போறதுக்கு ரெடி ஆயிட்டு இருக்கீங்க?
திஷா, நான் உங்ககிட்ட சொல்லியிருந்தேன்லம்மா, அதாவது நம்ம கம்பெனிக்கு அமெரிக்காவோட அடர்ந்த காட்டுக்குள்ள ரிசர்ச் பண்ணுறதுக்கான வாய்ப்பு கிடைச்சிருக்கு.
வாவ் அப்பா, உங்க பல வருஷ கனவு நிறைவேறிடுச்சு. அந்த காட்டுல சுரங்கத்தை தோண்டி ரிசர்ச் பண்ணணும்னு நீங்க எப்போ ஆசைப்பட்டீங்கல்ல? நீ ரொம்ப சரியா சொன்னம்மா. சரிங்க பாரு, நாங்க திரும்பி வரத்துக்கு 6 இல்ல 7 நாட்கள் ஆகும். நீ ஜாக்கிரதையா இரு என்ன? இப்படி சொல்லிட்டு கௌசல்யா தாம் புருஷன் துஷார் கூட தன்னோட பங்களாவை விட்டு வெளியில போனா. கொஞ்ச நேரத்துல துஷார் தன்னுடைய மனைவி கௌசல்யா கூட அமெரிக்காவோட அடர்ந்த காட்டுல நின்றுட்டு இருந்தாரு. அங்க சில கூலி ஆட்கள் பயந்த நிலையில நின்றுட்டு இருந்தாங்க.
என்னாச்சு? நீங்கள் யாரும் உங்களோட தோன்ற வேலையை இன்னும் ஆரம்பிக்கலையா? சார், நான் இப்போவும் உங்ககிட்ட சொல்கிறேன், இந்த ரிசர்ச்சை நிறுத்திடுங்க. இந்த இடத்துக்கு ஏதோ ஏலியன் கீலியன்லாம் வராது. ஏன்னா இந்த இடத்துல வேற ஒரு விஷயம் இருக்கு. வேற ஏதோ ஒன்றுனா நீ என்னதான் சொல்ல வர? சார், இந்த மொத்த ஏரியாவும் ரொம்பவே மோசமானவங்களுக்கு ஃபேமஸானது. அவங்களுக்கு நாம பேர் கூட வைக்க முடியாது. ஆனால் நீங்கள் இந்தியாவில் இருக்கிறவங்க அந்த விஷயத்த பயங்கரமான விஷயம்னு சொல்லலாம்.
கூலி ஆட்கள் சொன்னதை கேட்டுட்டு கோவத்துல துஷார் அவங்க கிட்ட என்ன சொன்னார்னா,
அப்படின்னா நீ சொல்றது ஸ்கின் வாக்கர்ஸா? இங்கே பாரு, நீ சொல்றது தேவையில்லாத விஷயம்னு தான் எனக்கு தோணுது. இந்த ரிசர்ச்சுக்காக என்னோட கம்பெனி எந்த அளவுக்கு பணத்தை செலவு பண்ணியிருக்குன்னு உன்னால் யோசிச்சு கூட பார்க்க முடியாது. இப்போ சீக்கிரமாக ரிசர்ச் பண்ணுற வேலையை ஆரம்பிங்க.
இப்படி சொல்லிட்டு துஷார் தன்னுடைய மனைவி கௌசல்யா கூட டென்ட்டுக்குள்ளர போயிட்டாரு. அப்புறம் கூலி ஆட்கள் பயந்துகிட்டே குழிய தோண்ட ஆரம்பிச்சாங்க. ராத்திரி சமயத்துல துஷார் தன்னுடைய மனைவி கௌசல்யா கூட டென்ட்டுக்குள்ள பேசிக்கிட்டு இருந்தாரு. அப்பதான் ஒரு காக்கா பறந்து திடீர்னு டென்ட்டுக்குள்ள வந்துருச்சு. அப்புறம் ரொம்ப விசித்திரமா கௌசல்யா அப்புறம் துஷாரை முறைச்சு பார்த்துட்டு இருந்தது. என்னங்க இந்த காக்கா கொஞ்சம் விசித்திரமா இல்ல? அங்க பாருங்க எப்படி முறைக்குதுன்னு. ஏதோ இது காக்கா இல்ல, மனுஷன் மாதிரி தெரியுது.
கௌசல்யா, எனக்கு என்ன தோணுதுன்னா உன்னோட மனசுலையும் அந்த ஒர்க்கர் சொன்ன விஷயம் பூந்துடுச்சுன்னு நினைக்கிறேன். இது ஒரு சாதாரண காக்கா. சரி, நாம் ரெண்டு பேரும் சேர்ந்து இதை டென்ட்ல இருந்து வெளியே துரத்திடுவோம்.
துஷாரும் அவருடைய மனைவியும் காக்காவை துரத்திக்கிட்டே டென்ட்டை விட்டு வெளியே வந்தாங்க. ஆனா அவங்க திரும்பி டென்ட்டுக்குள்ள போன போது அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப மோசமா அதிர்ச்சியானாங்க. டென்ட்டுக்குள்ள அவங்களோட பொண்ணு திஷா நின்றுட்டு இருந்தா.
திஷா, நீ எப்போ வந்த?
நான் ரொம்ப நேரமா இங்க தான் இருக்கேன், வந்தது நீங்க.
நீ என்ன சொல்லிட்டு இருக்க?
அப்பதான் பயந்து போய் கௌசல்யா தன்னுடைய புருஷன்கிட்ட சொன்னா, எனக்கு ஏதோ தப்பா படுதுங்க. சில செகண்ட்ஸ்க்கு முன்னாடி டென்ட்டுக்குள்ள வேற யாருமே இல்லை. அப்புறம் திடீர்னு திஷா எப்படி இங்க வந்தா? ஆனா இங்க திஷாவோட காரு கூட கண்ணுக்கு தெரியலையேங்க. இந்த காட்டுல இருந்து நம்ம வீடு ரொம்ப தூரத்துல இருக்கு. கௌசல்யா இவ்வளவுதான் சொன்னா. அப்போ திஷாவோட முகம் ரொம்ப பயங்கரமா மாறிடுச்சு. அடுத்த நிமிஷமே கௌசல்யா துஷாரோட சத்தம் காட்டோட அமைதியை கிழிச்சுக்கிட்டு கேட்டது. மறுநாள் துஷார் கௌசல்யாவோட பிணம் ரொம்ப மோசமான நிலையில ஹாஸ்பிட்டல்ல சேர்க்கப்பட்டது. திஷா தன்னுடைய அப்பா அம்மாவை இந்த நிலைமையில பார்த்து தேம்பி தேம்பி அழுதுட்டு இருந்தா. அப்பதான் அங்க ஒரு இன்ஸ்பெக்டர் வந்து திஷா கிட்ட என்ன சொன்னார்னா,
இங்கே பாருங்க, நான் ஒர்க்கர்ஸ் எல்லாருக்கிட்டையும் விசாரிச்சிட்டேன். ஆனால் அவங்க யாருமே டென்ட்டுக்குள்ளே யாரும் போகிறதையும் பார்க்கவே இல்லையா. டென்ட்ல இருந்து யாரும் வெளியே வர்றதையும் அவங்க பார்க்கவே இல்லையா. ஆனால் உங்கள் அம்மா அப்பாவோட பாடியை பார்க்கும்போது எங்களுக்கு எப்படி தோணுதுன்னா, ஏதோ ஒரு காட்டு விலங்கு அந்த டென்ட்டுக்குள்ளே வந்து உங்கள் அம்மாவையும் அப்பாவையும் துண்டு துண்டாக கடிச்சு போட்ட மாதிரி இருக்குது. இன்னொரு விஷயமும் இருக்கு இன்ஸ்பெக்டர். திஷாவோட அம்மாவையும் அப்பாவையும் எந்த ஒரு மிருகம் தாக்கி இருந்துச்சோ அது ஒரு சாதாரண மிருகமாக இருக்க வாய்ப்பே இல்லை. நீங்கள் சொல்கிறதுக்கு என்ன அர்த்தம்? அதாவது என்னன்னா, திஷாவோட அம்மா அப்பா உடம்பு மேலே அந்த மிருகம் தாக்குனதுக்கான கால் தடம் இருக்குல்ல, அந்த கால் தடம் ரொம்ப பெருசாக இருக்கு. அந்த கால் தடத்தை பார்க்கும்போது எப்படி இருக்குன்னா, அது ஏதோ 6 அடி உயரம் இல்லை மிருகம் மாதிரி தெரியுது. ஆனால் மிருகங்கள் அவ்வளோ பெரிய உயரத்தில் இருக்க முடியாது இன்ஸ்பெக்டர்.
டாக்டர் சொன்னதை கேட்டுட்டு இன்ஸ்பெக்டர் ரொம்ப ஆச்சரியமா பார்த்தாரு. திஷா தன்னுடைய அப்பா அம்மாவோட இறுதி சடங்கை முடிச்சுட்டு தன்னோட வீட்டுக்கு வந்தா. வீட்டில் அவளுடைய ஃப்ரெண்டு ராகுல் அப்புறம் தானியா உட்காந்துட்டு இருந்தாங்க.
நீ உன்னை கண்ட்ரோல் பண்ணிக்கோ திஷா.
இப்பவும் எனக்கு முன்னாடி என் அப்பாவும் அம்மாவும் தான் தெரியுறாங்க. எனக்கு ஒரு விஷயம்தான் புரியல, அங்கிள் ஆண்டி எப்படி தான் இறந்து போனாங்க? டென்ட்டுக்குள்ள யாரும் போன மாதிரி கூலி ஆட்கள் பார்க்கலன்னு சொல்லியிருக்காங்க.
ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு. அது மட்டும் இல்லாமல் திஷா, உன்னோட மாமும் டேடும் எந்த காட்டுக்குள்ளே போனாங்களோ அந்த காடு ரொம்பவே ரகசியமான காடு. எல்லாரும் சொல்கிறாங்க அந்த காட்டுக்குள்ளே ஸ்கின் வாக்கர்ஸ் வாழ்ந்துட்டு இருக்காங்களாம்.
இதை கேட்டதும் திஷா பயங்கரமா அதிர்ச்சியானா. இவங்கெல்லாம் யாரு?
அதாவது எல்லாரும் சொல்லுவாங்க, எந்த ஒரு மனுஷன் மந்திர தந்திரத்தில் ரொம்ப ஹையான லெவலில் இருக்காங்களோ அவங்களுக்குள்ள ரொம்பவே அற்புதமான சக்திகள்லாம் வந்துடும்னு சொல்லுவாங்க. அந்த அற்புத சக்தி அடைஞ்சதுக்கு அப்புறமா அவங்க அவங்க உருவத்தை எந்த மிருகம் இல்லை எந்த மனுஷங்க ரூபத்திலையும் மாற்றிக்க முடியுமா? யாரும் அவங்க இடத்துக்கு வர்றது அந்த ஸ்கின் வாக்கர்ஸ்க்கு சுத்தமாக பிடிக்காதா?
அப்பதான் அவங்க எல்லாரோட காதுகள்லயும் காக்காவோட சத்தம் கேட்டது. அவங்க பார்த்தபோது ஜன்னல் கிட்ட ஒரு காக்கா உட்கார்ந்தபடி அவங்க எல்லாரையும் முறைச்சிட்டு இருந்தது. அவங்க யாருமே காக்கா மேல கவனத்தை செலுத்தல. அப்ப நீங்க என்ன சொல்ல வரீங்க? என் அப்பா அம்மாவை கொன்னது ஒரு ஸ்கின் வாக்கர்னா?
திஷா, நடந்ததெல்லாம் பார்த்தா எனக்கு அப்படிதான் தோணுது.
எனக்கு தெரிஞ்சு நீ ப்ரொஃபஸர் மார்த்தா கிட்ட உதவி கேட்கணும். அவங்களுக்கு இதை பத்தின நல்ல நாலேஜ் இருக்கு. அவங்க நிச்சயம் உனக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. திஷா ஏதோ சொல்றதுக்கு வந்தா மறுபடியும் அந்த காக்காவோட சத்தம் அவங்க எல்லார் காதுலயும் விழுந்தது.
முதல்ல நான் போய் இந்த காக்காவை துரத்திட்டு வரேன். இது நம்ம பேசிட்டு இருக்கிறத ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்கு.
ராகுல் ஜன்னலை திறந்து அந்த காக்காவை விரட்டினான். ஆனா அந்த காக்கா அங்கிருந்து நகர கூட இல்ல. ராகுல் அவங்க ரெண்டு பேர்கிட்டயும் சொன்னான்.
நான் வெளியே போய் அதை துரத்திட்டு வரேன்.
ராகுல் அங்கேருந்து வெளியே போன போது திடீர்னு அந்த காக்கா அங்கேருந்து பறந்து போயிடுச்சு. ஆனா ராகுல் ரொம்ப நேரமா வீட்டுக்குள்ள திரும்பி வரவே இல்லை. ஆமா, இந்த ராகுல் எங்க போனா? அதெல்லாம் விடு, அவன் வந்துருவான். நீ இப்பவே என் கூட ப்ரொஃபசர் மார்த்தா வீட்டுக்கு வா. திஷா தான்யா கூட ப்ரொஃபசர் மார்த்தா வீட்டுக்கு போனா. அப்புறம் ப்ரொஃபசர் மார்த்தா கிட்ட நடந்த விஷயங்களை சொன்னா. எனக்கு புரியவே இல்லை, என் அப்பா அம்மா எப்படி இறந்துருப்பாங்கன்னு எனக்கு தெரியல. ப்ரொஃபசர் மார்த்தா ரொம்பவே அதிர்ந்து போய் திஷா கிட்ட சொன்னாங்க, ராகுல் சொன்னது உண்மை திஷா. நிலைமையை பார்த்தா இதுதான் குறிக்குது. அந்த இலாக்கா ஸ்கின் வாக்கர்ஸ்து. உன்னோட அப்பா அம்மாவை கொன்னது ஏதோ ஸ்கின் வாக்கராக தான் இருக்கும். ஆனால் இன்னும் ஆபத்து குறையல. இதை கேட்டதும் திஷாவும் தானியாவும் அதிர்ச்சியானாங்க. நீங்க என்ன சொல்றீங்க? ஸ்கின் வாக்கர் யாரையாவது தொடர ஆரம்பிச்சிட்டான்னா அவங்க குடும்பத்தில் யாரையும் விட மாட்டாங்கன்னு சொல்லுவாங்க. நான் எப்பவும் இந்த விஷயத்த தலையிட மாட்டேன். ஆனால் இனிமே இந்த உலகத்தில் உனக்குன்னு யாருமே இல்லை. அதனால நான் உனக்கு ஹெல்ப் பண்ணித்தான் ஆகணும். என்கிட்ட ஒரு மூலிகை மருந்து இருக்கு. அதை பல வருஷம் கஷ்டப்பட்டு உருவாக்கினேன். அந்த மூலிகை மூலமா நாம் எந்த ஒரு டெவிலையும் அப்புறம் ஸ்கின் வாக்கரோட கதையை முடிக்கலாம். இப்படி சொல்லிட்டு ப்ரொஃபஸர் மார்த்தா ஒரு ரூம்குள்ள போயிட்டாங்க. அப்போதான் அங்க ராகுல் வந்தான். ராகுலை பார்த்ததும் தானியாவும் திஷாவும் ரொம்ப பயங்கரமா பயந்துட்டாங்க. நீ எங்க போயிட்ட ராகுல்?
அட, அந்த காக்கா அங்கேருந்து பறந்து போகவே மாட்டேங்குது.
ஆனா நாங்க இங்க வந்திருக்கிற விஷயம் உனக்கு எப்படி தெரியும்?
நான் காக்காவை துரத்துறதுக்கு வெளியே போனேன்ல, அப்போது நான் என்னோட ஒரு ஃப்ரெண்டை பார்த்தேன். அப்போ நான் அவங்ககிட்ட பேசிகிட்டே இருந்துட்டேன். அப்புறம் வீட்டுக்குள்ளே போனப்போ நீங்கள் ரெண்டு பேரும் அங்கே இல்லை. ஆனால் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தானியா ஏன் முன்னாடி தானே உன்கிட்ட ப்ரொஃபஸர் மார்த்தாவை பற்றி பேசிக்கிட்டு இருந்தா. அப்போ தான் புரிஞ்சுக்கிட்டேன், தானியா கண்டிப்பாக உன்னை ப்ரொஃபஸர் மார்த்தா வீட்டுக்கு தான் கூட்டிகிட்டு வந்திருப்பான்னு.
அப்போதான் அங்க ப்ரொஃபசர் மார்த்தா கையில அந்த மூலிகைகளை கொண்டு வந்தாங்க. அப்புறம் சொன்னாங்க, திஷா, நாம அதே காட்டுக்கு போகணும். உங்க அப்பா அம்மா எங்க இருந்தாங்களோ அங்க என் கூட வா. கொஞ்ச நேரத்துல திஷா, தான்யா, ராகுல் அப்புறம் ப்ரொஃபசர் மார்த்தா அடர்ந்த காட்டுல அந்த இடத்துல நின்றுட்டு இருந்தாங்க. அந்த இடத்துல தான் திஷாவோட மாம் டேட் டென்ட் போட்டிருந்தாங்க. திஷா நாலாபுறமும் பார்த்துட்டு ப்ரொஃபசர் மார்த்தா கிட்ட சொன்னா, ப்ரொஃபசர் மார்த்தா, இங்க அமைதியை தவிர வேற எதுவுமே தெரியல. திஷா இப்படித்தான் சொல்லியிருப்பா. அப்போ ராகுல் ப்ரொஃபசர் மார்த்தாவோட கழுத்தை இறுக்கமா பிடிச்சான். ப்ரொஃபசர் மார்த்தா கையில இருந்த அந்த மூலிகைகள் கீழே விழுந்துடுச்சு. ராகுல், நீ என்ன பண்ற? அப்பதான் ராகுல் ஒரு பயங்கரமான உருவத்துல பார்க்கறதுக்கு பயங்கரமா இருக்கிற ஓநாயா அவன் மாறிட்டான். அப்புறம் ராகுலோட உடம்புல நீளமான முடிகள் இருந்தது. அவனோட கண்கள் ரத்தம் போல செவந்து போயிருந்தது.
தான்யா இதை பார்த்து அதிர்ச்சி ஆயிட்டு திஷா கிட்ட என்ன சொன்னான்னா, அப்ப நம்ம கூட இவ்வளோ நேரமா இருந்தது ராகுல் கிடையாது, ஸ்கின் வாக்கர் தான். உருவம் மாறக்கூடியவன். ராகுலோட உருவத்துல நம்ம கூட இது வரைக்கும் வந்திருக்கான். அப்பதான் அந்த உருமாறி சிரிச்சுக்கிட்டு அந்த நண்பர்களை பார்த்துட்டு என்ன சொன்னான்னா,
எந்த காக்காவை துரத்துறதுக்கு ராகுல் வெளியே போனானோ அந்த காக்கா நான் தான். ராகுலை நான் அந்த இடத்துலயே கொன்னுட்டேன். அப்புறம் அந்த ராகுலோட உருவத்தில் மாறி உங்ககிட்ட வந்துட்டேன்.
இப்படி சொல்லிட்டு அந்த பயங்கரமானவன் திஷாவை முறைச்சு பார்த்துட்டு என்ன சொன்னான்னா,
எங்க ஏரியாவில் வர்றதுக்கு எந்த மனுஷங்களுக்கும் தைரியம் வந்ததே இல்லை. ஆனால் உன்னோட அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் எவ்வளோ தைரியம். அவங்க எங்க ஏரியாவுக்கே வந்து ரிசர்ச் பண்ண வந்தாங்களா? எங்களை பற்றி இந்த உலகம் தெரிஞ்சுக்கிறத நாங்கள் விரும்பவே இல்லை.
அப்பதான் மார்த்தாவோட தலை அந்த உருமாறி கையில வந்துடுச்சு. அப்புறம் அவங்களோட உடம்பு கீழே விழுந்துடுச்சு. அந்த ஸ்கின் வாக்கர் கோபத்துல திஷாவை பார்த்துட்டு என்ன சொன்னான்னா,
நாங்கள் யாரை ஃபாலோ பண்ணுறோமோ அவங்களோட கடைசி மூச்சு வரைக்கும் அவங்கள விடவே மாட்டோம். சாகரத்துக்கு தயாராயிருங்க.
அப்பதான் தான்யா கத்திக்கிட்டு என்ன சொன்னானா, திஷா அந்த மூலிகையை உடனே இவன் மேல வீசு. திஷா ரொம்ப சுறுசுறுப்பா கீழே இருக்கிற அந்த மூலிகை இலைகளை எடுத்து அந்த ஓநாய் மேல தூக்கி வீசினா. திடீர்னு அந்த ஸ்கின் வாக்கர் உடம்புல நெருப்பு பத்திக்கிச்சு. அப்புறம் அவன் கொஞ்ச நேரத்திலேயே எரிஞ்சு சாம்பல் ஆயிட்டான். திஷா கண்கள்ல கலக்கத்தோட தன்னோட ஃப்ரெண்டு தான்யா கூட தன்னோட வீட்டுக்கு திரும்பி வந்தா. அப்புறம் அவ நிரந்தரமா அமெரிக்காவை விட்டு போயிட்டா.